அணிவிக்க உள்ளார்கள். அந்த வஸ்திரத்தை அங்கே இருப்பார் சுவாமி வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியருடைய அனுகிரகத்தோடு வஸ்திரமானது இப்பொழுது சுவாமிக்கு கொடுக்கப்படுகிறது. அதனை தொடர்ந்து பாத பூஜையானது நடைபெறும். நம்ம பார்வதி பதையன்ன நகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றினா எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்குன்னா அரோகரா எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லணும். இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் நீங்க சொல்றது இந்த மண்டபமே அலறணும். உணர்வும் உணர்ச்சியும் உள்ளங்களும் இங்கே இருக்க வேண்டும். இந்த சிந்தனைகள் இல்லாமல் நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு பேர் ஜாதகம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சென்ற ஆண்டு இந்த ஜாதகத்தை கொடுத்து இங்க வச்சு வாங்கிட்டு போன அத்தனை பேர் இல்ல, ஒரு ரெண்டு மூணு பேர் கல்யாணம் ஆகி வந்தாச்சு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவா மாதுளப்பழம் வச்சு சஷ்டியிலே சாப்பிட்ட பிறகு குழந்தை பாக்கியத்தோடு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதுபோல வந்திருக்கிற பக்தர்கள் அனைவரும் மனசார சுவாமி கிட்ட வேண்டிக்கணும். இன்னும் சிறுதுளி மணி நேரத்துல திருமங்கல தாரமானது நடைபெற்று சிறப்பு அன்னதானங்கள் நடைபெற உள்ளது. எல்லாரும் இருந்து பக்கத்துல விபூதி குங்குமம் பிரசாதம் வாங்கிட்டு அந்த அற்புதமான முறையில அனுகிரகமா அந்த அருள் பிரசாதங்கள் இங்கே வழங்க உள்ளார்கள். அனைவரும் அதை பெற்றுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு எல்லாம் அல்ல வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியருடைய தனிப்பெரும் கருணை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கிராமத்தின் சார்பாக நம்முடைய ஆலயத்தின் வடிவாம்பிகா சமேத பாரதபுரீஸ்வரருடைய தனிப்பெரும் கருணையாக நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்பொழுது வஸ்திர உபலமானது நம்முடைய முருகப்பெருமானுக்கு சிவாச்சாரியார் பெருமக்கள் அணிய உள்ளார்கள். நம பார்வதி பதகே
ஹர ஹர மகாதேவா.
சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
முருகனுக்கு
அரோகரா அரோகரா
முருகனுக்கு முருகனுக்கு.
அரோகரா. ஓம் யுவா சுவாசா பகவே உன்னயந்தே சுவாதயா மனசா தேவயந்தः. சமர்ப்பயாமி.
இப்பொழுது அமைதியாக, அதாவது ஊஞ்சல்ல சுவாமி முருகப்பெருமானும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரும் ஊஞ்சல்ல உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப ஊஞ்சல்ல என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம சிவாச்சாரியத்துல கல்யாணத்துக்கு நீங்க எல்லாரும் போயிருப்பேன். அப்ப அந்த ஊஞ்சல்ல பாலும் பழம் கொடுத்து இந்த கண்ணுப்படி சுத்துறது என்ன சொல்றது, நம்மளுடைய கல்யாணத்துல பார்த்தீங்கன்னா சீயக்கா கழிக்கிறதுன்னு சொல்லுவா. உட்கார வச்சு மணவரையில பொண்ணு மாப்பிள்ளைக்கு சுத்துவா. அந்த மாதிரி இங்க நம்ம சுவாமிக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.